ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம். வெற்றிக்கு வித்திட்ட Vijayadashami. Vijayadashami அன்று காஞ்சி மடத்தில் பத்து வயது சிறுவன் ஒருவன் தரிசனத்திற்காக நின்றிருந்தான். நிறைய பக்தர்கள் தரிசிக்க வருவதால் சிறுவனின் மனதிற்குள் Mahaperiyava முக்கிய பிரமுகரோ என எண்ணத்துடன் அங்கும் இங்கும் பார்த்தான். மகாபெரியவருக்கு அருகில் அவன் வந்ததும் என்ன விஷயம் என கேட்பது போல பார்த்தார் சுவாமிகள். எனக்கு உங்க கையெழுத்து வேணும் என ஒரு நோட்டை நீட்டினான். எதிலும் கையெழுத்திடும் வழக்கமில்லை என்றாலும் சிரித்தபடி எதற்கு கையெழுத்து கேட்கிறாய் என்றார் சுவாமிகள். பிரபலங்களின் கையெழுத்தை சேகரிப்பது என் வழக்கம். உங்களை பலரும் தரிசிக்க வருவதால் நீங்களும் முக்கிய பிரமுகர்தானே, அதனால் தான் கேட்கிறேன் என்றான். பக்தர்கள் சிரிக்க சுவாமிகளும் சிரித்தார். மடத்தின் நிர்வாகியை கூப்பிட்டு இவனின் நோட்டில் மடத்தின் சீல் வைத்து நாராயணா நாராயணா என்று எழுதி கையெழுத்து இட்டு கொடு என்றார். அவரும் கையெழுத்திட சிறுவனுக்கு சந்தோஷம். விடை பெற தயாரானான். கொஞ்சம் பொறு என Mahaperiyava சொல்ல அவனும் நின்றான். மடத்து ரெஜிஸ்டரை நிர்வாகியிடம் எடுத்து வரச் சொல்லிய Mahaperiyava, உன்னோட கையெழுத்து எனக்கு வேணும், இந்த ரெஜிஸ்டரில் கையெழுத்து இடு என சிறுவனிடம் நீட்டினார். ஆர்வமுடன் கையெழுத்திட்டான். அவன் கிளம்பிய பின்னர் அந்த பையன் என்னை முக்கியமானவனாக நினைக்கிறான், அதனால் தான் கையெழுத்து கேட்டான். அவனிடம் கையெழுத்து கேட்டதற்கு விளக்கமாக தானும் முக்கியமானவன்தான் என்ற எண்ணம் அவனுக்கும் வரவேண்டும். அப்போதுதான் வாழ்வில் பிடிப்பு உண்டாகும், வெற்றிகரமான எதிர்காலத்தை உருவாக்குவான். அதனால் தான் கையெழுத்து வாங்கினேன். முக்கியம் இல்லாதவர் என்று உலகில் யாரும் இல்லை என்றார். ஓம் ஸ்ரீ Mahaperiyava சரணம்.